உங்களுக்கு வந்து சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல, உண்மையாலுமே ரொம்ப செம டேஸ்டா இருக்கு. ஒரு ஆரஞ்சு பழம் அப்படின்னு சொல்றது நம்ம கடைகள்லாம் வாங்கினா பெட்ரோலோட மிகப்பெரிய அளவில் ஒரு பவர் இருக்கக்கூடியதுதான் இது.
எவ்வளோ
பாருங்க, இது எந்த அளவுக்கு வருதுன்னு மட்டும் பாருங்க, எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த பெட்ரோல் பவர் இது இந்த அளவுக்கு நீங்க பெட்ரோல் சொல்ல போனா அற்புதமான ஒரு பழம் தான் சொன்னது.
இது வாயில வச்சு
பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இந்த பழத்தை உங்களுக்கு வந்து சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல, உண்மையாலுமே இதே வந்து இந்த கொழிஞ்சி பழம் பழுக்காம இருந்துச்சுன்னா உள்ள இருக்கக்கூடிய சுளைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலர் ஒயிட் கலர் மாதிரி தெரியும்.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா
இது லைட்டா உண்மையாலுமே நான் பொய் சொல்லிங்க, அற்புதமா இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு பழம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan. நாங்கள் பாரம்பரிய ஒரு விவசாய குடும்பம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு விவசாயம் சம்பந்தமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த கொழிஞ்சி பழம் இப்ப பார்த்தா இதுதான் நம்ம கொழிஞ்சி பழம் அப்படின்னு சொல்றது, இதுதான் கொழிஞ்சி மரம் அப்படின்னு சொல்றது. நம்ம வீட்டாண்ட வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி எலுமிச்சை மரம் வளர்த்து நிறைய மரம், எலுமிச்சை மரம்லாம் நிறைய வளர்த்துவாங்க. இது மாதிரி கொழிஞ்சி மரம் இந்த மாதிரி வீட்டாண்ட சொல்லப்போனா கிராமப்புறங்கள்ல எல்லாரும் வீட்டாண்டையும் இருக்கக்கூடியதுதான் ஒரு மரம். இதுல ஒரு சில கொழிஞ்சி மரத்துல இருக்கக்கூடிய பழம் வந்து பெருசா வரும், அழகா இருக்கும், நல்லா சாப்பிட்டா நல்லா இனிப்பா இருக்கும். ஒரு சில கொழிஞ்சி மரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா புளிக்கும். ஆனா எங்க மரம் வந்து வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மரத்துல வந்து பாத்தீங்கன்னா காயே வந்து பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா காய்க்கும். ஒரு கொத்துக்கு சொல்ல போனா 5 காய், 6 காய், 4 காய் இந்த மாதிரிலாம் கொத்து கொத்தா காய்க்குது. காயும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பெரிய பெரிய அளவுல இவ்வளவு பெரிய காய் பெரும் பெரிய பெருசா வருது. இதனுடைய டேஸ்ட்டும் வேற லெவல்ல இருக்குது. இது ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மனிதர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சளி பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அந்த இயல்பு அப்படின்னும் போது இந்த கொழிஞ்சி பழத்தை நம்ம சாப்பிடும் போது சளியே வந்து கட்டுக்குள்ள வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க, நிறைய பேர் சாப்பிட்றாங்க. ஆனா இதை நான் ரெகுலரா நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அப்ப சொல்ல போனா எங்க வீட்டாண்டே இருக்கிற இந்த கொழிஞ்சி மரத்துல நிறைய கொழிஞ்சி பழங்களை வந்து நான் தொடர்ச்சியா சாப்பிடுவோம். இது ஏன் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிராமப்புறங்களிலும் ஒவ்வொரு வீட்டாண்டியும் இந்த கொழிஞ்சி மரம் அவசியம் வளர்த்தணும். அதோட ஒரு விஷயம் இன்னொரு விஷயத்தையும் இதுல என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பா நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சொல்லப்போனா அரசு சொல்றது. அது மட்டும் இல்லாம மழை வந்து இயற்கையா நமக்கு மழை பெய்யணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பா வளர்க்கணும் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மரம் வளர்க்கறதோட இந்த மாதிரி நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு மரம் சொல்ல போனா சொல்றேன். முழுக்க முழுக்க இந்த கொழிஞ்சி மரம் கண்டிப்பா நம்ம ஒரு வீட்டான வளர்க்கணும். இந்த இப்ப இதுதாங்க நம்மளுடைய கொழிஞ்சி மரம். இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா வச்சு ஒரு குறைஞ்ச ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும். இதுக்கு வந்து ரசாயன முறையில ரசாயன உரமோ இதுக்கு எந்த உரமும் கொடுக்கறதில்ல. இதுக்கு தேவையானது வெறும் தண்ணி மட்டும்தான். இதுக்கு வேற எதையுமே நாங்க கொடுக்கறதில்ல. சொல்லப்போனா நம்மள எதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சில மரத்துக்கெல்லாம் அந்த உரம் கொடுக்கணும், ஊசி போடணும், அதுக்கு நிறைய உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மரத்தை பொறுத்தவரை நம்ம கொழிஞ்சி மரத்துக்கு எந்த உரமுமே தேவையில்லைங்க. நாங்களாம் இந்த மரத்துக்கு எந்த உரமும் கொடுக்கல. இதுக்கு தேவையான தண்ணி ஒரு 5 நாளைக்கு ஒருத்தருக்கும் 10 நாளைக்கு ஒருத்தருக்கும் கொடுத்தாவே மிக அற்புதமான முறையில நமக்கு கொழிஞ்சி மரம் வருது. பழமும் வேற லெவல்ல டேஸ்டா இருக்குது. இது ஏன் சொல்றோம், கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணுங்க. அதை எந்த தேவையில்லாத ஒரு மரம் வளர்க்கறத விட இந்த மாதிரி ஒரு தேவையான ஒரு மரத்தை வளர்க்கலாம். அதுக்காக தான் இந்த மரத்தை பத்தி உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்றேன். மரத்துல இருந்து ஒரு கொழிஞ்சி பழத்தை தான் பொறிச்சு நம்ம சாப்பிட போறோங்க. இது வேற லெவல்ல இருக்கும். இதை வாங்க கண்டிப்பா இதை பார்க்கலாம். பாருங்க, இந்த காயை தான் நம்ம பொறிக்கிறேன்.
இது சொல்ல போனால் இது நம்ம மரத்தில் இருக்கிற பழம் தான். இந்த பழம் நமக்கு வேற லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பழம் எல்லாமே இது பாருங்க, நம்மளுடைய காயை ஒன்று பொறிச்சிட்டுங்க. இப்போ இது எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே வேற லெவலில் அற்புதமான முறையில் சூப்பராக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறது தான் அந்த கொழிஞ்சி பழம், இந்த கொழிஞ்சி மரம். இது வந்து சீசனுக்கு மட்டும் கிடையாதுங்க. ஒரு சில மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் தான் காயே காய்க்கும். ஆனால் எங்கள் மரம் பார்த்தீங்கன்னா வருஷம் பூராமே எப்படி பார்த்தாலும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பழம் நிறைய கொடுத்துருது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு மரம் தான். அது மட்டும் இல்லை, இந்த கொழிஞ்சி மரத்தில் இந்த கொழிஞ்சி பழத்தை நம்ம உரிச்சு பார்க்கலாம். பாருங்க, இதை நம்ம இந்த தோலை வந்து இப்போ எடுக்க போகிறோங்க. இப்போ இதை அழகாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, கொழிஞ்சி பழத்தை உரிச்சாச்சு. பாருங்க, இந்த பழத்தை உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ எந்த அளவுக்கு பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே வந்து இந்த கொழிஞ்சி பழம் பழுக்காம இருந்துச்சுன்னா உள்ள இருக்கக்கூடிய சுளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ஒயிட் கலர் மாதிரி தெரியும். இது லைட்டா பாருங்க, கலர் வந்து பழத்து கலர்ல பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பழத்தினுடைய கலர் பார்த்தீங்கன்னா லைட் மஞ்சள் மாதிரி, சொல்ல போனால் சந்தன கலர் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கிறது அந்த கொழிஞ்சி பழம். இந்த கொழிஞ்சி பழத்தை நம்ம இப்போ உரிச்சு நம்ம சாப்பிட போறோங்க. பாருங்க, ஒவ்வொரு சொலையும் எவ்வளவு பெருசு இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. இந்த சொலையில் இருக்கிறது பாருங்க, வேற லெவலில் இருக்குது. உண்மையாலுமே நான் பொய் சொல்லிங்க, அற்புதமா இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு பழம். இது சொல்ல போனா அற்புதமான ஒரு பழம் தான் சொன்னது பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இந்த பழத்தை உங்களுக்கு வந்து சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல, உண்மையாலுமே ரொம்ப செம்ம டேஸ்டா இருக்கு. ஒரு ஆரஞ்சு பழம் அப்படின்னு சொல்றது நம்ம கடைகள்லாம் வாங்கினா எவ்வளவு டேஸ்டா இருக்குமோ அதோட அற்புதமா இருக்குதுங்க. சொல்ல போனா எனக்கு நிறைய சளி பிடிக்கும், இருந்தாலுமே இது நான் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட இது ஒரு அற்புதமானது ஒரு கொழிஞ்சி மரம். இந்த கொழிஞ்சி பழத்தை கண்டிப்பா நீங்க எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு மரம் வளர்க்குங்க வீட்டு வீட்டுக்கு. இந்த மரம் இந்த மாதிரி வளர்த்து நீங்களும் இது மாதிரி நிறைய பழத்தை நீங்க வாங்கி சாப்பிடுங்க. என்னதான் நீங்க கடையில வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மரத்தை இந்த காயை வந்து நாங்க வந்து பொறிச்சிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்து அவங்க 2 நாள் 3 நாள் வச்சிருந்து இந்த காயெல்லாம் வாடி போன பிறகு அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா பிரிட்ஜில் வச்சிருந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் அது ஒரு 2 நாள் 3 நாள் பிரிட்ஜில் வச்சிருந்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி ரியலா நம்ம மாதிரி இந்த மாதிரி மரத்துல காயை பொறிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் அந்த மாதிரி மரம் வளர்க்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை வட்ட அற்புதமான ஒரு கொழிஞ்சி பழம். இது மட்டும் இல்லைங்க, இந்த கொழிஞ்சி பழத்தினுடைய இந்த தோலை பத்தி உங்களுக்கு நிறைய நிறைய விஷயத்த சொல்லி ஆகணும். உங்களுக்கு முக்கியமான ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இப்போ ஏன் இதை சொல்ல வரணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப டீசல், பெட்ரோல் இந்த மாதிரி இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பவரானது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரசாயனமான முறையில வரக்கூடியதுதான் அந்த பவரானது. ஆனா இயற்கை சார்ந்த ஒரு இயற்கையில இந்த கொளிஞ்சி மரத்துல இருக்கக்கூடிய இந்த கொளிஞ்ச பழத்தினுடைய தோல்ல மிகப்பெரிய அளவில் வந்து சொல்லப்போனா நம்மளுடைய எரிவாயு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எரிசக்தி இருக்குது. இதை நிறைய பேர் நீங்க பார்த்து கூட இருக்கலாம், இல்ல தெரியாம கூட இருக்கலாம். ஆனா இதையும் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். இப்ப நம்மளுடைய கொளிஞ்சி பழம் இருக்கு. இந்த கொளிஞ்சி பழத்தினுடைய தொல்லி தான் இது. இப்ப நான் உங்களுக்கு புரிச்சு சாப்பிட்டதனுடைய தொல்லி தான் இது. இந்த கொளிஞ்சி பழத்தினுடைய தொல்லியில எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எரிசக்தி அப்படிங்கறது வந்து இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோலோட ஒரு பவரா வரக்கூடியது தான் இந்த இதுல இருந்து வரக்கூடிய ஒரு பவரானது. இதை பாருங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். நம்மளுடைய தீப்பெட்டி, நம்ம தீப்பெட்டியில இருந்து ஒரு குச்சை எடுத்து இப்படி வரைஞ்சிட்டோம். இப்ப பாருங்க, இதுல கொளிஞ்சி பழத்துல இருந்து எப்படி தான் போகுதுன்னு. இந்த எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இது பவர்னு பாருங்கடா. எந்த அளவுக்கு ஒரு ரசாயனம் இல்லாத ஒரு இயற்கை சார்ந்த அளவுல ஒரு பெட்ரோலோட மிகப்பெரிய அளவில் ஒரு பவர் இருக்கக்கூடியதுதான் இது. பாருங்க, இது எந்த அளவுக்கு வருதுன்னு மட்டும் பாருங்க. எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த பெட்ரோல் பவர் இது இந்த அளவுக்கு நீங்க பெட்ரோல் வாயில வச்சு ஊதுனா தாங்க இந்த அளவுக்கு நம்ம பார்க்க முடியும் இந்த பவரை. இது ஒரு சாதாரண ஒரு கொளிஞ்சி பழம் தான், தொல்லி தான் இது. நம்மளுடைய இந்த கொளிஞ்சி மரத்துல இருக்கக்கூடிய இந்த கொளிஞ்சி காயுடைய தொல்லி தான் இது. இது எந்த அளவுக்கு வேற லெவல்ல இதுல பெட்ரோல் பவர் இருக்கு. இது வந்து சொல்ல போனா ஒரு இயற்கை சார்ந்தது. இது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய இந்த பெட்ரோலை எடுக்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, எடுக்க முடியுமா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியல. ஆனா உன் கண் கூட இது வந்து மேஜிக் இல்ல, மந்திரம் இல்ல, இவ்வளவு அற்புதமான முறையில இதுல வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெட்ரோல் சம்பந்தப்பட்ட ஒரு சக்தி இதுல உள்ள இருக்குது. இதை தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, திரும்ப அதை காமிக்கிறதா, இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இதுல இருந்து அந்த இது போகுதோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு இதுல பெட்ரோல் பவர் இதுல இருக்குது. நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி மிகவும் ஒரு அற்புதமான ஒரு கொளிஞ்சி மரம், கொளிஞ்சி பழத்துல இந்த கொளிஞ்சி பழத்துல நமக்கு சொல்ல போனா ஒரு மனிதர்களுக்கு தேவையான சத்து, நமக்கு பசியா இருக்குது அந்த மாதிரி சூழ்நிலையில நமக்கு பசிக்கு ஆத்தக்கூடியது இந்த கொளிஞ்சி பழம். அது மட்டுமல்ல, ஒரு சொல்ல போனா நமக்கு சளி பிடிச்சது அப்படின்னா அந்த பழத்தை சாப்பிட்டா ஒரு சிலருக்கு கட்டுக்குள்ள வருது, சளியே எனக்கு கூட பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இயற்கையான ஒரு இயற்கை சித்த வைத்தியம் உள்ள ஒரு அற்புதமான ஒரு கொளிஞ்சி பழம். அது மட்டும் இல்ல, இந்த கொளிஞ்சி பழத்தினுடைய தொல்லியில ரசாயனம் இல்லாம ஒரு எரிவாயு எரிசக்தி அப்படின்னு சொன்னா இந்த பெட்ரோலோட மிக அற்புதமான முறையில மிகவும் சொல்லப்போனா பவர்ஃபுல்லா ஒரு பெட்ரோல் சக்தி இந்த கொளிஞ்சி பழத்தினுடைய தொல்லியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த கொளிஞ்சி மரத்தை பத்தி தான் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு இருக்கோம்.